السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: طهور إناء أحدكم إذا ولغ فيه الكلب أن أن يغسله سبع مرات أولاهن بالتراب. رواه مسلم وبخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த வாக்குகள் எந்த அளவிற்கு இவ்வுலகில் உண்மையானதாக இருக்கின்றது, அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மனிதனுக்கு என்னென்ன வகையில் பயனளிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நேற்றைய தினம் சில விஷயங்களை பார்த்தோம். அது சார்ந்த இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் பல உண்மைகளை கண்டறியும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு பொன்மொழிகளும் அழகிய முன்மாதிரியாக, விஞ்ஞானமே இல்லாத அந்த காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு செய்தி எவ்வாறெல்லாம் உண்மையானதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சொல் எந்த அளவிற்கு உண்மையானது என்பதை மேற்காணக்கூடிய ஒரு ஹதீஸும் பின்னால் வரக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தையும் உபதேசத்தையும் தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் திர்மிதி ஷரீஃபிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, துஹூரு இனாஇ அஹதுக்கும் இதா வலக ஃபீஹில் கல்பு, அதாவது உங்களில் ஒருவரின் பாத்திரத்தை நாய் நக்கினால் அதை சுத்தப்படுத்தக்கூடிய வழி என்ன அப்படிங்கிறத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க, ஐ யக்ஸிலஹு சபஅ மர்ராத்தின், அந்த பாத்திரத்தை ஏழு தடவை தண்ணீரினால் என்ன செய்யணும், கழுவப்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, ஊலாஹுன்ன பித்துராபி, அவற்றில் முதல் தடவை மண்ணை கொண்டு அந்த பாத்திரத்தை கழுவப்பட வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுறாங்க. இந்த ஹதீஸை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, நாய் ஒரு பாத்திரத்தில் வாய் வைத்து விட்டால் அந்த பாத்திரத்தில் உள்ள உணவுப் பொருளை கொட்டிவிட வேண்டும். இன்னும் அந்த பாத்திரத்தை நன்றாக கழுவிவிட வேண்டும். அந்த கழுவுதல் என்பது ஏழு தடவை அந்த பாத்திரத்தை கழுவணும். அதில் ஆரம்பத்திலோ அல்லது இறுதியிலோ ஒரு தடவை நாம் என்ன செய்யணும், மண்ணை கொண்டு அந்த பாத்திரத்தை கழுவப்பட வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிற்கு மார்க்க அறிஞர்கள் விளக்கம் தர்றாங்க. அதுதான் ஏற்றமானதும் என்பதையும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த செய்தி அல் மின்ஹாஜ், ஃபத்ஹுல் முல்ஹிம் போன்ற நூற்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிற அன்பானவர்களை. இதற்கு ஒரு வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்கலாம். இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் எப்படியெல்லாம் அந்த உண்மையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, மேலை நாட்டு ஆய்வாளர் ஒருவர் இவ்வாறு சொல்றாரு: நாயின் வாயிலிருந்து வரக்கூடிய எச்சிலாகப்பட்டது மிகவும் பயங்கரமான நோய்களை உருவாக்கக்கூடிய ஒரு கிருமி என்பதை அவர் அறிந்து என்ன செய்கின்றார், அதை பற்றி சொல்கின்றார். மிக பயங்கரமான ஒரு நோயாக இருக்கின்றது என்பதை சொல்கின்றார். அந்த விஷயத்தை அறிந்து அந்த கிருமிகளை அழிப்பதற்கான மருந்தை கண்டுபிடிப்பதற்கான ஆய்வில் என்ன செய்கின்றார், இறங்குகின்றார். அதாவது அந்த நாயின் வாயிலிருந்து வரக்கூடிய எச்சிலின் மூலமாக பல கிருமிகள், நோய்கள் பரவுவதை எப்படியெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆய்வுக்கு என்ன செய்கின்றார், அவர் இறங்கி அதுக்குண்டான மருந்தை தயாரிப்பதற்காக வேண்டி தயாராகின்ற பொழுது எந்த மருந்தாலும் அவற்றை கொல்ல முடியவில்லை. கடைசியில் அவர் எதெல்லாமோ எந்த ஒரு மருத்துவத்தின் மூலமாகவாவது நாம் அந்த கிருமிகளை, அந்த நோய்களை அகற்றிவிட வேண்டும், அந்த கிருமிகளை கொன்றுவிட வேண்டும் என்பதாக பல ஆய்வுகள் செய்து கடைசியில அவர் என்ன செய்கின்றார், தோற்று போகி விடுகின்றார். எதுலையுமே அந்த கிருமி சாவல.
தோற்று போய் வெறுத்து போய் என்ன செய்கின்றார்? கோபத்தில் ஆய்வுக்காக வைத்திருந்த அந்த நாயினுடைய எச்சிலை என்ன செய்கின்றார்? மண்ணில் தூக்கி வீசுகின்றார். மண்ணில் தூக்கி வீசுகின்றார். பிறகு மண்ணில் கிடந்த அந்த கிருமிகளை கிருமிகளை மண்ணில் கிடக்கக்கூடிய அந்த கிருமிகளை பார்க்கின்றார். அந்த கிருமிகள் அனைத்துமே செத்து போய் கிடந்தது. இதை பார்த்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இவ்வளவு தூரம் நம்ம வந்து என்ன செஞ்சோம், எவ்வளவோ ஆய்வுகள் செஞ்சு அதை எப்படியாவது கொல்லணுங்கிறதுக்கு மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சோம். ஆனால் எதுக்குமே சாகாத அந்த கிருமி மண்ணில் தூக்கி எறியப்பட்டவுடன் அனைத்து கிருமிகளும் செத்து விட்டதே என்பதை அறிந்து அவருக்கு மிகவும் ஆச்சரியம். இப்படிப்பட்ட ஒரு தன்மை மண்ணுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி மீண்டும் அவர் என்ன செய்கின்றார்? தன்னுடைய ஆய்வை தொடரக்கூடியவராக இருக்கின்றார். இறுதியில் அந்த கிருமிகளை கொல்வதற்கு சரியான மருந்து மண்தான் என்பதை கண்டறிந்து என்ன செய்கின்றார்? அந்த ஆய்வில் வெற்றி காணுகின்றார் என்பதை ஒரு வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? மார்க்கம் நமக்கு எந்த விஷயங்களை சொல்லுகின்றதோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எது உண்மை என்பதை நமக்கு அறிவித்துக் கொடுக்கின்றார்களோ அது இந்த காலத்திலும் கூட நமக்கு என்ன செய்கின்றது? மிகப்பெரிய ஒரு படிப்பினையை தரக்கூடியதாக இருக்கின்றது. சிலவர்கள் சொல்லுவாங்க, அப்பா நீ என்ன அந்த காலத்தில் உள்ள இதையே பாடத்தை படிச்சுக்கிட்டு இருக்கிற, இப்போ உள்ள என்னவோ அதை நீ சொல்லு என்பதாக சொல்லக்கூடிய அளவிற்கு சிலர்கள் இருப்பாங்க. ஆனா அன்றைய காலத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கு என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழியின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக ஒரு கிருமியை சாகடிக்கக்கூடிய அளவிற்கு மண்ணுக்கு அந்த மகத்துவம் இருக்கின்றது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தைகளால் சொன்ன அந்த ஒன்று உண்மையிலேயே ஆய்வின் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் மார்க்கம் சார்ந்த ஒரு நாயினுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு ஒரு நஜீஸ் இருக்கின்றது அப்படிங்கிறத விளங்கக்கூடிய அளவுக்கு மார்க்கம் நமக்கு சில ஒழுக்கங்களை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயலை முழுமையாக பின்பற்றி அதன் மூலமாக பல ஆரோக்கியங்களையும் பல பலன்களையும் பயன்களையும் பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.